இந்து மதத்தை மட்டும்தான் periyaar எதிர்த்தார், இந்து மதத்திற்கு எதிரானவர் என்று எப்பொழுதெல்லாம் இங்கு கட்டவிழ்த்து விடப்படுகிறதோ அப்போதெல்லாம் நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள், பாசிசம் தலை தூக்குகிறது. எங்கெல்லாம் தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறதோ அதையெல்லாம் முற்றிலுமாக எந்த மதம் சாராது அனைத்து மதங்களையும் எதிர்த்தவர் தான் periyaar. கடவுள்னு ஒருத்தரை கற்பிக்கிறான். ரிசர்வேஷனை பத்தி இன்னைக்கு ரொம்ப கேவலமா 2 நாள் முன்னாடி ஒரு அக்கா பேசியிருக்காங்க, கோட்டா ஜாதின்னு பேசியிருக்காங்க. 100% 3% இருக்கக்கூடியவன் 97% இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமைகளையும் பதவிகளையும் அதிகாரங்களையும் இன்னைக்கும் பறிச்சுக்கிட்டு இருக்கான். இடஒதுக்கீடு இல்லைன்னா இன்னும் அவனே கொளுத்து எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பான். இன்னுக்கும் இருக்கும் இருக்கிற விகுதி இருக்குல்ல, அதுல இருக்க எங்க மனிதனுக்கு சுயமரியாதை. நான் ஒருவரை அவன் என்று சொல்லுவதற்கும் அவர் என்று சொல்லுவதற்கும் அந்த விகுதி இன்னும் இருள இருக்கு சுயமரியாதை. தன்னை உயர் ஜாதியாக சொல்லக்கூடிய எல்லா ஜாதிக்கு பின்னால ஈர்வர்க்கம் வருவோம். எந்த சாதியெல்லாம் ஒடுக்குகிறானோ அந்த சாதியின் பெயருக்கு பின்னால் இன்விகுதி வரும். இதுலயே இருக்கிற அவங்க தீண்டாம. எவெல்லாம் சாதியும் மதத்தையும் வைத்து நம்மளை ஒரு காலம் குழப்பினானோ அவன் இன்னைக்கு புதுசா ஒரு ட்ரெண்ட் எடுத்திருக்கான். என்னன்னு? தமிழ் தேசியம்.